ஒரு முடிவு செய்துதான் நான் இந்த இயக்கத்திலே இணைந்திருக்கிறேன். மற்றவர் கருத்துக்கள் சொல்லியோ மற்றவர் கருத்துக்களை ஏற்றோ நான் இந்த இயக்கத்தை இணையவில்லை. ஆகவே டெல்லி சொல்லித்தான் சொல்வது என்பது சால பொருத்தமாக இருக்காது.
இப்போ தாவேக்காக்குள்ள சில ஊடுருவி இருக்காங்க பாஜக காரர்கள் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும்,
யாருன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுங்க. சும்மா சும்மா ஒரே மாட்ட திரும்ப திரும்ப ஏழாவது முறை கேட்டு டைம் பாஸ் பண்ணாதீங்க. யாருன்னு பேசுங்க. பாஜக காரங்க சிலர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னா நான் வந்து பதில் சொல்லி அப்படி ஊடுருவவில்லை அப்படின்னு சொல்லுவேனா? யாருன்னு சொல்லுங்க. You name someone.
இல்லை சொல்றவங்களே அதை சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல.
அப்புறம் அங்க போய் கேளுங்க.
ம்.
இங்க எதுக்கு குத்த வச்சிருக்கீங்க? சொல்றவங்களே செய்யுங்க. நீங்க சொல் யாருன்னு சொல்லுங்க, அங்கெல்லாம் அங்க கேட்கணும். அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு, முத்துசாமி அண்ணன் பேசுறாரு, பெரிய மக்கள் எல்லாம் பேசுறாங்களா? யாரை சொல்றீங்க? பசங்க கேளுங்க. மைக் வந்து உங்களுக்கு அங்க வேலை செய்யாதா? பெருமக்கள்கிட்ட கேளுங்க சார். உங்களை மாதிரி பொழுது போகாதவங்க, திமுக கூட்டணியை வெல்ல வைக்கணும்னு முயற்சி பண்றவங்க, அதிமுக கூட்டணி வென்றுமோன்னு அஞ்சக்கூடிய திமுக கூட்டணியினர் பேசிட்டு இருக்காங்க. என்ன ப்ரூஃப் இருக்கு?